வணக்கம். மதிப்பிற்குரிய உன்னிகிருஷ்ணன் sir, மோகன் சார், கேசவன் சார், காளிச்சந்திர சார் மற்றும் எல்லா பள்ளிகளிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், இதற்கெல்லாம் மேலாக எனதருமை மாணவ கண்மணிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாசித்தல் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியமோ, சுவாசித்தால் நம்ம உயிர் வாழ முடியும், வாசித்தால் அறிவு பெற முடியும். ஒரு சுவாசித்தல் எப்படி ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ்வதற்கு எவ்வளவு இன்றியமையாததோ அதை போன்றுதான் நம்மளுடைய வாசிப்பு நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்கு, அனுபவத்திற்கு. ஒரு கதையை நீங்க என்னதான் காதுல கேட்டாலும் கேட்கறத விட அந்த கதையை நீங்க புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்த உலகத்துக்குள்ளே உங்களை கொண்டு போயிடும். அது வாசிக்கிற உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிற அந்த வாசிக்கும் போது அந்த கேரக்டராவோ அந்த உலகத்துக்குள்ளேயே உன்னை கொண்டு போகக்கூடியது தான் வாசிப்பு. அப்படிப்பட்ட ஒரு வாசிப்புக்கு என்ன அப்படின்னா, நம்ம சொல்லலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா அதற்கு ஒரு உற்சவம் போல நடத்தி கொடுக்கிற நம்ம இந்த கவுன்சிலிங்க்கு நம்ம எல்லாரும் என்ன சொல்லணும், ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷனை மீன் சாப்பிட்றதுக்கு மீன் வேணும்னு கேட்கறத விட, மீன் பொரிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது தான் நல்லது. ஏன்னா அந்த மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறைய பேருக்கு மீன் கொடுப்பான். மீன் வேணும்னு இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஆசைப்படும் போது நம்ம பொரிச்சு அந்த பிள்ளைக்கு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது நிறைய பேருக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களை அந்த வாசிப்பு திறமையை ஊக்குவிக்கக்கூடிய இந்த நம்ம லைப்ரரி கவுன்சில் பாலக்காடோட இந்த கவுன்சிலில் இருக்க எல்லா மெம்பர்களுக்கும் நமது சார்பாகவும், நமது அட்டப்பாடி சார்பாகவும், ஆசிரியர்கள் சார்பாகவும், மாணவ கண்மணிகள் சார்பாகவும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா சார் சொன்னது மாதிரி உங்களுக்கு ஒரு உற்சவம். முதல்ல வந்து வாசிப்பு விழா அப்படின்னு வாசிப்பு விழா இல்லாம அது எப்படி லைப்ரரி கவுன்சிலிங்கோட ஒரு போட்டியாக தான் இருந்துச்சு. இந்த 3 வருஷமா அது என்ன ஆச்சுன்னா, அதை நம்ம ஒரு உற்சவமா மாத்திட்டோம். எப்படி நீங்க சந்தோஷத்தோடு கூடி வரணும், சந்தோஷமா எழுதணும், சந்தோஷமா போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு உற்சவமா மாத்தின அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல நீங்க எல்லாருமே வின் பண்ணணும் மாணவர்களே. நல்லா கவனமா கேட்கிற கேள்விகளுக்கு பதில் எழுதுறதா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா ஜெயிக்கணும், எல்லாருமே ஜெயிக்கணும். சார் சொன்னது போல இங்க இருக்கக்கூடிய 21 பேர்னா இந்த 21 பேர் என்ன பண்ணணும், டிஸ்ட்ரிக்ட் நம்ம போகணும். டீச்சர்ஸ் ஒரு கவனத்துல வைங்க. நீங்க எத்தனை பிள்ளைகளை கூட்டு வந்திருக்கீங்களோ அத்தனை பிள்ளைகளை நீங்க டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் கூட்டு போகணும்.
ஏன்னா அப்படி போகும்போது இந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு உந்துதல் சக்தி உண்டாகும். அவங்க என்ன படிக்கணும் படிக்கணுங்கிற ஆர்வத்தை நம்ம சொல்லி கொடுக்குறோம், சரிங்களா? அதை கேட்குறாங்க. நம்ம சொல்லி கொடுத்ததை அவங்க வீட்டில் போய் படிக்கும்போது அவங்க அந்த உலகத்துக்குள்ளே போய் அவங்க அனுபவம் இன்னும் புதுசாகும். அதற்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக தான் இருக்க முடியும். அந்த வழிகாட்டியாக இருந்து பிள்ளைகளை நல்லபடியாக செய்வோம்னு சொல்லி ஆசிரியர்களை கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்க அத்தனை பேர்த்துக்கும் மிகுந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழா இனிதே நடத்த வாழ்த்துகிறேன். இந்த உத்காடனம் நமது மோகன் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.